நான் இப்ப சொல்றேன் தமிழ்நாட்டில் பெரியார் அண்ணா கலைஞர் வழி ஆட்சி நடத்துகின்ற அன்பு தளபதி போட்டுதலுக்குரிய தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் ஆட்சி நடத்துகின்ற திராவிட மண்ணில் இனி வாழ்நாள் முழுக்க உன்னால செருப்பே போட முடியாது வாழ்நாள் முழுக்க உன்னால செருப்பே போட முடியாது செப்பல் போடாம தானே இருக்கேன் ஜெயிலுக்கு போலி அல்ல ஜெயிலுக்கு போனா தானே தப்பு மக்களுடைய பணத்தை தின்னுட்டு வேலை வாங்கி தரான்னு ஏமாத்திட்டு அதே துறைக்கு அமைச்சரா வந்து உட்கார்ந்துக்கிட்டு உச்ச நீதிமன்றமே அமைச்சரா தொடர வேண்டுமான்னு கேக்குறாங்க அதனால ஜெயிலுக்கு போறதானே தப்பு செப்பல் போடாம இருக்கிறது தானே தப்பு அதனால ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல நீங்க பாருங்க என்ன நடக்க போகுதுன்னு தமிழகத்துல மக்கள் தெளிவாக இருக்கிட்டாங்க திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு முடிவுரை எழுதிட்டாங்க அதனாலதான் முதலமைச்சர் அவர்கள் எதுவுமே செய்யாம ரிவியூ மீட்டிங்லாம் வைக்கிறது இல்லை மேடையை போட்டு பிரதமரை திட்டுறதுக்கு தான் மீட்டிங்க மேடையை போட்டு பிஜேபியை திட்டுறதுதான் திமுக வேலை மக்களை போய் பார்க்கலாமே மக்கள்கிட்ட எவ்வளவு பிரச்சனை இருக்கே திமுக காரதியா கீழே வர மாட்டாங்க மேடையை போட்டு பாரதிய ஜனதா கட்சியை திட்டுவது மட்டுமே முழு நேர வேலையா திமுக வச்சிருக்கிறாங்க அதனாலதான் சட்டம் ஒழுங்கில் இருந்து எல்லாம் தமிழகத்துல சந்திச்சு இருக்குதுங்க சரிண்ணே பாத்துருவனே செப்பல் போடாம தானே இருக்கேன் ஜெயிலுக்கு போலியல்ல ஜெயிலுக்கு போனா தானே தப்பு

மேடையை போட்டு பிஜேபியை திட்டுறதுதான் திமுக வேலை மக்களை போய் பாக்கலாமே மக்கள் எவ்வளவு பிரச்சனை இருக்கே திமுக ஏன் கீழே வர மாட்டாங்க மேடையை போட்டு பாரதிய ஜனதா கட்சியை திட்டுவது மட்டுமே முழுநேர வேலையா திமுக வைச்சிருக்கிறாங்க அதனாலதான் சட்டம் ஒழுங்கிலிருந்து எல்லாம் தமிழகத்துல சந்தி சிரிக்கு